அவரு என்னன்னு சொன்னா 100% எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் தினந்தோறும் அந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அவர் திருச்சபைக்கு பாதுகாப்பு இல்லை என்று கோடிட்டு காட்டுறது என்னன்னு சொன்னால், ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு 2-3 முறை அதை அனுமதி கோர வேண்டிய இருக்க நிலை என்பதற்காக கோடிட்டு காட்டினார். சில இடங்களில் தமிழகத்தில் ஆங்கொன்று இங்கொன்று அதை வன்முறை செய்ய வேண்டும் என்று சில கூட்டம், அதை விட குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சர்ச் இருக்குதுன்னா அந்த இடத்துல குடியிருக்கிறவங்க யாரும் போய் எதிர்ப்பே சொல்றது இல்லை, அந்த பகுதியிலே வாழறவங்க சொல்றது இல்லை, ஏன் அந்த கிராமத்திலே வாழறவங்க சொல்றது இல்லை, வேற ஒரு கிராமத்திலிருந்து வந்து இது ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டம் தமிழகம் முழுவதும் ஒரு 10-15 பேர் இதுக்குன்னு ஒரு தனி லேபிள் வச்சுன்னு சுத்தி நிற்கிறாங்க. இதெல்லாம் கண்டெடுத்து அங்கங்கே நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனைகளெல்லாம் இப்போது எங்கேயாவது ஒன்று கேள்விப்பட்டோம்னா உடனடியாக காவல்துறை மூலமாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்த நடவடிக்கை நிச்சயமாக உறுதியாக எடுப்போம்.
இன்னைக்கு ஆளுநர் உரையில அடுக்கடுக்கான 10 பொய்கள் தொடர்ந்து அந்த பொய்கள் இருக்கிறதா வந்து பாஜக தலைவர் வந்து Annamalai சொல்லியிருக்காரு. வெறும் பொய்களை கொண்ட உரையாவே வந்து அந்த உரை.
இல்லை இல்லையா, பொய்ன்னா எதை சொல்றாரு? மோடி வந்து ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னார். 5 வருஷத்துல 10 கோடி பேருக்கு அவர் வேலை கொடுக்கல. அது பொய்ன்றாரா உண்மைன்றாரா? 32,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள், வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை என்று தன் மானத்தை காப்பாற்றுவதற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனால் 30,000 கோடி டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் அம்பானிக்கும் அவர் கடனை தள்ளுபடி செய்தாரு, அது பொய்ன்னு சொல்றாரா? எதை அவர் பொய்ன்னு சொல்றாரு? திருமணங்கள் பாருங்க, நம்மளாம் சமுதாயத்துல வளைகாப்பு திருமணங்கள் எல்லாம் நடத்துறோம். பிஜேபி ஒரு திருமணத்தை நடத்தினாங்க. அந்த கோலம் பாத்தீங்களா, ஆணும் பெண்ணும் மாறி மாறி இருந்து வேஷம் போட்டு 500 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் மணப்பெண்ணா வந்து மணமகனா வந்து திருமணம் செய்து கொண்டாங்கன்னு சொல்லி அந்த அரசாங்க குறிப்பு திருமண செலவுகள் என்று காட்டி மோசடி செய்யப்பட்டு உள்ளது என்பது அரசாங்க குறிப்பே சொல்லுகிறது. இதெல்லாம் உண்மைன்னு சொல்றாரா, இதெல்லாம் பொய்ன்னு சொல்றாரா? இதெல்லாம் முதல்ல கேளுங்க. அண்ணா சொன்னாரு, ஒருத்தரை நீ சுட்டி காட்டும் போது தம்பி 3 விரல் ஒன்றை நோக்கி இருக்கிறது, அதை பார்த்து நீ ஜாக்கிரதையா இருந்தாரு Annamalai. அதை வந்து புதிய அனுபவம், ஏதோ பாஜகவில் ஆள் இல்லாத மாதிரி இவர் தான் ஆளுன்ற மாதிரி அவர் நினைச்சுன்னு பேசினுங்கிறாரு. காலப்போக்கில் பாஜகவில் இருக்கிற பெரிய தலைவர்கள்லாம் Annamalai என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தேர்தல் தேதி அறிவித்த உடனே தெரியும்.
இப்போ பட்ஜெட்ல தமிழக சிறுபான்மை நலனுக்கும் அதே போல வந்து வெளிநாடு தமிழருக்கு என்ன மாதிரி சிறப்பு திட்டங்கள் இருக்கு?
அருமையான திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறார். ஆமா, வேர்களை தேடி உலகம் முழுவதும் இருக்கிற நம்முடைய சொந்தங்கள் தமிழுடைய பண்பாடு கலாச்சாரத்தை அறிந்து கொள்வதற்காக ஆண்டுக்கு 200 பிள்ளைகள், 18 வயதிலிருந்து 35 வயது உள்ள பிள்ளைகள், நம் தமிழ் சொந்தங்கள், தொப்புள் கொடி உறவு இங்கே தமிழகத்துக்கு அரசாங்கத்துடைய முழு செலவோடு அரசாங்கம் கௌரவப்படுத்தி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அழைத்து சென்று அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பிள்ளைகளை வரவேற்று சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் முன்னின்று அந்த பிள்ளைகளை வரவேற்று அதை சுட்டி காட்டி தமிழர்களுடைய வரலாற்றை அவர்கள் அறிந்து கொள்ளும்போது மனம் திறந்து பாராட்டி விமான நிலையம் செல்லும் போது சொல்லுகிறார்கள், அந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், வேர்களை தேடி தமிழகத்துக்கு வந்தோம், நம்முடைய முதலமைச்சருடைய சார்பாக இதெல்லாம் சுற்றி பார்க்கும்போது நாங்கள் தமிழ் தூதர்களாக எங்கள் நாட்டுக்கு செல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு பெருமைக்குரிய ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும்.